இன்று தெய்வமணிமாலை வள்ளலார் அருளிய பாடல் பதினோராவது பாடலை இன்னைக்கு வந்து நாம் பார்க்க போகிறோம். அந்த பாடலை பார்க்கலாம். நாம் பிரம்மம், நமையன்றி ஆம் பிரம்மம் வேறில்லை, நன்மை தீமைகளும் இல்லை, நவில்கின்றவாகி யாம் தரம் இரண்டிலும் ஒன்ற நடுநின்றதென்று வீணாள் போம். பிரம்மநீதி கேட்போர் பிரம்மையாகவே போதிப்பர் சாதிப்பர், தாம் புண்மை நெறி கைவிடார், தம் பிரம்மம் வினை ஒன்று போந்திடில் போக விடுவார். சாம் பிரம்மமாம் இவர்கள். தாம் பிரம்மம் எனும் அறிவு தாம்பு பாம்பெனும் அறிவுகான். தத்துவ அகண்ட பரிபூரணாகார உபசாந்த சிவ சிற்பரம் சிற் பிரம்மஸ்ரீ பிரம்மணி. தாம் பிரிவில் சென்னையில் கந்தகோட்டத்து உள்வளர் தலமோங்கு கந்தவேளே தன்முக துய்யமணி உன்முக சைவமணி சண்முக தெய்வமணியே என்பதுதான் அந்த பாடல். இன்னொரு தடவை அந்த பாடலை பார்க்கலாம். நாம் பிரம்மம் நமையன்றி யாம் பிரம்மம் வேறில்லை, நன்மை தீமைகளும் இல்லை, நவில்கின்றவாகி யாம் தரம் இரண்டிலும் ஒன்ற நடுநின்றதென்று வீணாள் போம். பிரம்மநீதி கேட்போர் பிரம்மையாகவே போதிப்பர் சாதிப்பர், தாம் புண்மை நெறி கைவிடார், தம் பிரம்மம் வினை ஒன்று போந்திடில் போக விடுவார். சாம் பிரம்மமாம் இவர்கள் தாம் பிரம்மம் எனும் அறிவு தாம்பு பாம்பெனும் அறிவுகான். சத்துவ அகண்ட பரிபூரணாகார உபசாந்த சிவ சிற்பிரம்மணி தாம் பிரிவில் சென்னையில் கந்தகோட்டத்துள் வளர் தலமோங்கு கந்தவேளே தன்முக துய்யமணி உன்முக சைவமணி சண்முக தெய்வமணியே என்பதுதான் அந்த பாடல். அவர் சொல்றாரு, தாம் பிரிவில், தாம் பிரியாத அப்படிங்கிற பொருள்ல தான் உன்னை விட்டு பிரியாத இருக்கக்கூடிய கந்தகோட்டத்திலே இருக்கக்கூடிய கந்தவேளே சண்முக தெய்வமணியே, இவங்க நான் இப்போ என்ன உங்ககிட்ட சொல்ல வந்திருக்கேன் அப்படின்னா, இவ்வளோ நாளும் கேட்ட மாதிரி தான் உத்தமர்கள் உத்தமர்கள்னு கேட்டார். இப்போ உத்தமர்கள் அப்படின்னு இல்லாமல் சில பேர் உத்தம வேஷம் போட்டு கொண்டு இருக்கக்கூடிய பக்தர்கள் மாதிரி இருக்கக்கூடியவர்கள் இருக்கிறார்கள், போலிகளாக இருக்கிறார்கள். அவர்களை அடையாளம் காண வேண்டும். அப்பதான் நாம் உண்மை நிலையிலே இருப்பவர்களை அறிந்து கொள்ள முடியும் என்பதை உணர்ந்த வள்ளல் பெருமான் சொல்றாரு, சத்துவ அகண்ட பரிபூரணாகார உபசாந்த சிவ சிற்பிரம்மணி.
நீ என்ன பண்ற? அகண்ட பரிபூரணமாக நிறைந்திருக்கக்கூடியவன், அமைதி நிறைந்தவன், உண்மையானவன், சிவ சிற் பிரம்மமாக இருக்கக்கூடியவன் நீதான். நீதான் பிரம்மமே. ஆனால் எல்லாரும் என்ன நினச்சிக்கிறாங்க, நாம் பிரம்மம், நான் தான் கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த இங்கே இந்த அகண்ட அந்த பரிபூரணமாக இருக்கக்கூடிய சிவ சிற் பிரம்மம் நீ, உன்னை தவிர வேறு பிரம்மம் என்பது கிடையாது. ஆனால் நிறைய பேர் என்ன சொல்லி கொண்டு இருக்கிறார்கள் அப்படின்னா, நாம் பிரம்மம், நான் தான்ப்பா கடவுளே, நமையன்றி ஆம் பிரம்மம் வேறு இல்லை. இதை பாரு, நான் தான் கடவுள், என்ன நீ வணங்கு, என்ன நீ வணங்குனன்னா போதும், என்ன தவிர வேற கடவுள் எதுவுமே இல்லை. அந்த மாதிரி நம்ம நிறைய பேர் சொல்லி கேட்குறோம். அதை தான் இந்த இடத்துல அவர் குறிப்பிடுறார். வேறு இல்லை, நன்மை தீமைகள் அப்படிங்கிறதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நீ என்னை வணங்குனேன்னா உன்னுடைய தீமை உன்னை விட்டு போயிடும், நன்மை பெருகிடும், இப்படியெல்லாம் போலித்தனமாக நம்மிடத்திலே போதித்து கொண்டிருக்கிறார்கள். நவில்கின்றவாகி யாம் தரம் இரண்டிலும் ஒன்று நடு நின்றதென்று, எல்லாத்துக்கும் நடுவில் ஒன்று இருக்கிறது அப்படியெல்லாம் சொல்லி நம்மை மயக்கி வீணாள் போம், நம்முடைய நாட்களையே வீணாளாக ஆக்கி கொண்டிருக்கிறார்கள் சிலர். பிரம்ம நீதி கேட்போர் பிரம்மையாகவே போதிப்பர். அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, தன்னுடைய அந்த தானே பிரம்மம்னு சில பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்களே, அவங்க சொல்லக்கூடியதை கேட்குறாங்கல்ல, அவங்க தன்னுடைய வாழ்நாளை வீணாக்கி கொண்டிருக்கிறார்கள். அவங்க கடவுளும் இல்லை, அவங்க சொல்கிறது கடவுள் தன்மையும் இல்லை, எதுவுமே கிடையாது. ஆனால் அவங்க சொல்கிறதையெல்லாம் கேட்டுக்கொண்டு சில பேர் இருக்காங்க. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா பிரம்மையாகவே போதிப்பர். அவங்க என்ன பண்ணுறாங்க, பிரம்மை அப்படின்னா ஒரு மாயத்தோற்றம் அப்படின்னு நம்ம சொல்வோம். எனக்கு ஒரே பிரம்மையாக இருக்குது அப்படின்னா ஒரு மாயத்தோற்றம். அப்படி அந்த மோய மாயத்தோற்றத்திலேயே இருந்து கொண்டு தன்னையே கடவுளாக பாவித்து கொண்டு நிறைய விஷயங்களை சாதித்து பேசுவாங்க. இதுதான் இதுதான் உறுதி, இதுதான் உறுதி பொருள், இதுதான் அறம் என்றெல்லாம் சாதித்து பேசுவார்கள். அவர்களினுடைய புண்மை நெறி கைவிடார். அவங்களோட நெறி முழுக்க முழுக்க தீய நெறி தான். அவர்களோட நாம் செல்லும் பாதை தீய பாதை தான். அந்த நெறியை கைவிடாமல் அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, சொல்லி கொடுத்து கொண்டே இருப்பாங்க. ஆனால் அப்படி தானே கடவுளுங்கிறவங்களுக்கு ஏதாவது ஒரு துன்பம் வந்துடுதுன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ அவங்க தான் கடவுள் என்பதை மறந்து போய் தம் பிரம்மம் வினை ஒன்று போந்திடில், ஏதாவது ஒரு செயல் அவங்களுக்கு நிகழ்ந்துட்டுது அப்படின்னா தான் பிரம்மம் அப்படின்னு சொன்னதையே விட்டுருவாங்க, கை விட்டுருவாங்க. கை விட்டுட்டு சாதாரண மானிடர்களிலும் மானிடராக மாறி போவார்கள். இவங்கெல்லாம் யாருன்னா சாம் பிரம்மம். இவங்கெல்லாம் செத்து போகிற பிரம்மம், நிலையான பிரம்மம் இவர்கள் இல்லை.
இவர்கள் அறிவு எப்படிப்பட்ட அறிவு அப்படின்னா, இவர்கள் தாம் பிரம்மம் என்னும் அறிவு, நாம தான் கடவுள்னு சொல்லக்கூடிய அவர்களினுடைய அறிவு இருக்கே, அது எப்படிப்பட்ட அறிவு அப்படின்னா, இந்த மயக்கத்திலே இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த கொஞ்சம் இருட்டும் கொஞ்சம் வெளிச்சமுமா இருக்கக்கூடிய நேரங்களில் ஒரு கயிறு தொங்கிக் கொண்டிருப்பதை பார்ப்பவர்கள் பாம்பு தொங்குவது போல கற்பனை செய்வார்கள். கயரையும் பாம்பையும் ஒன்றாக கருதக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஏன்னா அவர்களினுடைய பார்வை தெளிவு இல்லை, அவர்கள் எதையும் பார்க்காமல் ஏதோ ஒரு மயக்க நிலையிலே இருக்கின்ற காரணத்தினாலே அவர்கள் பாம்பையும் கயிறையும் ஒன்றாக காணக்கூடிய அறிவுதான் அவர்களுக்கு இருக்கும். இதை புரிந்து கொண்டு நான் நாம நல்ல இறை தத்துவத்தில் மூழ்கி சிவ பரிபூரணத்தை நோக்கி நாம நடக்க வேண்டும். அந்த நெறிதான் நல்ல நெறியாக இருக்கும் என்று வள்ளு வள்ளலார் நமக்கு உணர்த்துகிறார். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. வள்ளலார் திருவடிகளே சரணம். முருகப்பெருமானின் திருவடிகளே சரணம். வாழ்க, வாழ்த்துகள்.